வணக்கம் நண்பர்களே. மறைந்த முதல்வர் கருணாநிதி, முன்னாள் முதலமைச்சர், அவருடைய நினைவு தினம். இந்த நினைவு ஒரு பொதுவாக ஒரு பெரிய தலைவர்களோ இல்லை ஒரு மனிதனுடைய நினைவு தினத்தில், இறந்த தினத்தில் அவரை குறித்து நல்ல செய்திகள் தான் சொல்ல வேண்டும், குறைபடக்கூடாது என்றெல்லாம் கூறுவார்கள். அதில் எனக்கு உடன்பாடில்லை. ஒரே ஒரு தர்க்க ரீதியான உண்மை இருக்கிறது. நீங்கள் ஏதேனும் அவரை பற்றி குறை சொன்னால் பதில் சொல்ல அவர் உயிரோடு இல்லை என்பதால் அந்த பொது நாகரிகத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த மறைந்த தலைவரின் பிறந்த நாளை விழாவாக கொண்டாடி அதை ஒரு முன்மாதிரியான தலைவராக முன்னெடுக்க முயற்சிக்கும் பொழுது நம்மளுடைய கருத்துக்களை நாம் தெரிவிப்பதில் தவறில்லை என்று நான் நினைக்கிறேன். இந்திய அரசியல் இவரை சுற்றி தான் வந்தது. யார் பிரதமராக வேண்டும் என்பதை இவர் தீர்மானித்தார் என்றெல்லாம் இவரை புகழ்ந்து இவருக்கு முகஸ்துதி பாடுபவர்களுடைய கூற்றாக இன்றளவும் இருக்கிறது. நான் சொல்கிறேன், திராவிட இயக்கத்தினுடைய பெரிய தலைவர், முத்தமிழ் அறிஞர். ஒரு பட்டம் ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்றால் சில ஆய்வுகள் இருக்க வேண்டும், தரவுகள் இருக்க வேண்டும். இவர் ஒரு தமிழின தலைவர் என்று சொல்வதற்கு ஏதேனும் ஒரு தகுதி அவருக்கு இருந்ததா? இலங்கை தமிழர்கள் விவகாரத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு இவர் தமிழின தலைவர் என்று கூறுகிறார்கள். தமிழ்நாட்டில் வாழும் மக்களுக்கு இவர் தலைவராக எப்போதாவது இருந்திருக்கிறாரா? இது பைத்தியக்காரனின் உளறல் என்று நீங்கள் புறந்தள்ளி விட்டும் போகலாம். அல்லது நான் சிந்திக்க சொல்லும் ஒரே ஒரு வார்த்தையை தீவிரமாக சிந்தியுங்கள். ஒவ்வொரு ஊழல் குற்றச்சாட்டிலும் இத்தனை ஆயிரம் கோடி, இத்தனை ஒரு கோடி என்று அவர்கள் குடும்பத்தில் உள்ள, அவர் குடும்பத்தில் இருந்து அமைச்சராக இருந்தவர்களுடையது அல்லது இவர் சார்ந்த பின்பற்றாளர்கள் அமைச்சராக இருந்த அமைச்சரவையில் பல நூறு கோடிகள், பல ஆயிரம் கோடிகள் மக்களுடைய வரிப்பணம் சூறையாடப்பட்டிருக்கிறது. திருடப்பட்டிருக்கிறது என்பது வேறு, சூறையாடப்பட்டிருக்கிறது என்பது வேறு. சூறையாடி திருடியிருக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். இதற்கெல்லாம் வழிவகுத்த ஒரு தலைவன் எப்படி தமிழின தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியும்? அல்லது அப்படி ஒரு தலைவன் இருந்தார் என்று சொல்வதை நாம் எப்படி பெருமையாக ஏற்றுக்கொள்ள முடியும்? இது போன்ற ஒரு தலைவர்கள் மீண்டும் தோன்ற வேண்டுமா என்பதையும் சற்று யோசியுங்கள். இன்று அவருடைய தீவிர பற்றாளர்களாக இருப்பவர்கள் வேறு விதமாக கமெண்ட் பாக்ஸில் போடுவாங்க, அதை பற்றி நான் கவலைப்படலை. ஆனால் நீங்கள் அவரை மிக நன்றாக சிந்தித்து பாருங்கள். நான் வலதுசாரியும் இல்லை, இடதுசாரி, மேல்சாரி, கீழ்சாரி எதுவுமே கிடையாது. நான் ஆய்வு பார்வையோடு சொல்கிறேன். கருணாநிதி போன்றவர்கள் மீண்டும் பிறக்க வேண்டுமா? யோசித்து பதில் சொல்லுங்கள். இதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.